ஆயிரங்கநாத்தா அங்கிருந்து பார்த்தா, என் ஆயிரங்கநாத்தா அங்கிருந்து பார்த்தா, அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை ஆயிரங்கநாத்தா அங்கிருந்து பார்த்தா, துஷ்டருக்கு சிஷ்டபரி பாலனம் செய்திடவே என் துர்க்கையம்மா தாயும் எழுந்தாலே எழுந்தாலே. அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை கத்தி கபாலத்துடன் சுத்தி சுழன்றாடுறாளே, பூமிக்கு ஆகாதத போக்கிட வந்தாளே. அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை கொஞ்சம் கூட யோசிக்காம சாமி இல்லை என்று சொன்னா வஞ்சம் வச்சுதான் வதைப்பா வயக்காட்டு துர்க்கையம்மா. அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை பாவிகளை தான் அழிக்க கோபம் மிக கொண்டாளே, கெட்ட தூசியெல்லாம் போக்கிடவே துவம்சம் செய்கிறாளே. அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை சண்டாளரை புடைக்க சண்டி தேவி கோலம் கொண்டு குதியாட்டம் போட்டு தாயும் மிதிக்கிறாளே மிதிக்கிறாளே. அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை புறங்கூறி திரியும் கெட்ட போக்கத்த பேரையெல்லாம் தாக்கி ஒழித்திடவே தர்மம் என்று நிலைத்திடவே மரக்கோலம் பூண்டுதானே என் மகமாயி வந்தாளே. அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை ஆயிரங்கண்ணாத்தா அங்கிருந்து பார்த்தா, அடுத்தவனை கெடுத்தவனை அறந்தவரி நடந்தவனை.